கொஞ்ச நேரம் கண்ணை மூடி எல்லாரும் அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருக்கணும். அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருக்கணும். ஆமா, நல்லா ஜெபிப்பதற்கு நமக்கு நேரம் இருக்குது. ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்குது. ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்குது. தோத்திரம் சோத்திரம், நல்ல டைம் இருக்குது. எல்லாம் கண்ணை மூடிக்கிடுங்க. வாயை திறந்து அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருங்க. ஷகபலபரபா துரபலபரபா துரபலபா சங்கபலபா. அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருங்க. அபிஷேகம் பெற்ற எல்லாரும் அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருங்க. அபிஷேகம் பெற்ற எல்லாரும் அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருங்க. உரபா ரபா ரபா உரபா ரபா ரபா உரபா ரபா ரபா. அடையும் வரை, பார்க்கிற வரைக்கும், பார்க்கிற வரைக்கும், பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும், ஒரு வார்த்தையை வர்ற வரைக்கும், கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிற வரைக்கும், ஒரு உள்ளங்கை மேகம் எழும்புகிற வரைக்கும், ஒரு அதிசயம் நடக்கிற வரைக்கும், ஷாபா லாபா விடாம விடாம போராடி ஜெபிக்கிற கிருபை. ஆமே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதை பார்க்கிற வரைக்கும், அதை பார்க்கிற வரைக்கும். சங்கபா ரபா லாபா ரபா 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 ரிபா லாபா துரபா லாபா ஷபா ரபா ரபா லாபா துரபா ரபா ரபா லாபா ஷபா ரபா. அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில, அந்நிய பாஷை, அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில. துரபா ரபா லபா ரபா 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 துரபா லபா லபா ரபா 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 ஷபா ரபா லபா ரபா ரபா லபா ரபா ரபா துரபா லபா லபா ரபா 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 துரபா லபா லபா ரபா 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 ரபா. ஸ்தோத்திரம். சில அடையாளங்களை கர்த்தர் தருவாராக. சில அடையாளங்களை கர்த்தர் தருவாராக. சில வார்த்தைகளை கர்த்தர் தருவாராக. ஏற்கனவே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சில வாக்கு தத்தங்களை இப்ப கர்த்தர் உறுதிப்படுத்துவாராக. நீங்க நம்ப பண்ணின, உங்களை நம்ப பண்ணின சில வார்த்தைகளை கர்த்தர் இப்ப உறுதிப்படுத்துவாராக. அல்ல வாயை திறந்து அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில. ஷபா ரபா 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 துரா பரா பரா பா ரபா ரபா துரா பரா பரா பா ரபா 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 துரா பரா பரா பா ரபா ஷபா ரகா தரா பா லபா ரபா. ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை வருது. ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை வருது. ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை வருது. ஜெபிக்க ஜெபிக்க ஒரு அபிஷேகம் உங்க மேல அந்த அபிஷேகம் பெருகுது. பிரதர் சிஸ்டர், உங்க மேல அந்த அபிஷேகம் பெருகுது. உங்க பக்கத்துல, உங்க பக்கத்துல அபிஷேக தைலத்தோடு ஆவியானவர் உலாவுகிறார். அபிஷேக தைலத்தோடு உலாவுகிறார். உன் பக்கத்துல, உங்க பக்கத்துல, உங்க சிரசின் மேல, உங்க தலை மேல அந்த அபிஷேகம் ஊற்றப்படுது. அந்த அபிஷேகம் ஊற்றப்படுது. அந்த அபிஷேகம் ஊற்றப்படுது. கை தட்டி ரிசீவ் பண்ணுங்க. கை தட்டி ரிசீவ் பண்ணுங்க. ரபா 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 ரபா. அபிஷேகம் ஊற்றப்படுது, ஊற்றப்படுது, ஊற்றப்படுது. உங்க தலை மேல ஊற்றப்படுது. உங்க தலை மேல ஊற்றப்படுது. கை தட்டி ரிசீவ் பண்ணுமா. கை தட்டி ரிசீவ் பண்ணு. கை தட்டி ரிசீவ் பண்ணு. ஷபா ரபா ரகா ரபா. உங்க தலை மேல, உங்க தலை மேல அபிஷேகம் ஊற்றப்படுது. ஆவியானவர் உங்களை நிரப்புறார். உங்களை நிரப்புறார். உங்களை நிரப்புறார். புது எண்ணெயினால், புது எண்ணெயினால், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்றார். சங்கபலபரபா. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. கை தட்டுறதை நிறுத்தாதீங்க. கை தட்டுறதை நிறுத்தாதீங்க. கை தட்டுறதை நிறுத்தாதீங்க. அந்நிய பாஷையை நிறுத்தாதீங்க. விடுதலை, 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 விடுதலை.
உரா பல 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 ப ரப ரபா. உரா பல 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 ப ரபா. ரக பல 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 ப ரபா. உங்க தலை மேல, உங்க தலை மேல அந்த அபிஷேக தைலம் ஊற்றப்படுது, ஊற்றப்படுது, ஊற்றப்படுது. ரிசீவ் பண்ணு, ரிசீவ் பண்ணு, ரிசீவ் பண்ணு. ஷக்கபா ரகபா ரங்கபா ரியந்தரோ ரே ஷியக்கபா ரக்கதரபா சந்தரபலபா. ஹalleluya, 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 ஹalleluya. இந்த இடத்துல ஆவியானவர் பலமாய் அசைவாடுறார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுறார். ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுறார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுறார். ஷபா ரபா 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 துரா பரா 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 ரபா. கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. இப்ப டெலிவரன்ஸுக்காக நான் ஜெபிக்க போறேன், விடுதலைக்காக ஜெபிக்க போறேன். உங்க வாழ்க்கையில ஏதாவது கட்டுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், ஒரு விடுதலை வேணும், டெலிவரன்ஸ். நான் சில மாதங்களாய், சில ஆண்டுகளாகவே சில கட்டுகள், பலவீனங்கள், சரீர பலவீனங்கள், அல்லது என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் மாறாத சில வியாதிகள், அதே மாதிரி சில ஸ்பிரிட்டுகள், அதெல்லாம் கட்டி ஜெபம் பண்ண போறோம். விடுதலை ஆக போகுது. வஞ்சிக்கிற ஆவி, பலவீனப்படுத்துகிற ஆவி, வேசித்தன ஆவி, பொல்லாத ஆவி, அசுத்த ஆவி, தற்கொலையை தூண்டுகிற ஆவி, இப்படி சில ஆவிகள் இருக்குது. இந்த ஆவிகள் எல்லாம் பயங்கரமா போராடுது இந்த நாட்கள்ல. அநேகருக்குள்ள இருந்து இன்னைக்கு ஆண்டவர் விடுதலையை தர போறார். ஆமென். சில ஆவிகள் இன்னைக்கு உங்களை விட்டு வெளியேற போகிறது. சில பில்லி சூனிய வல்லமைகள் முறிக்கப்பட போகிறது. சரீரத்துல சில அற்புதங்கள் நடக்க போகிறது. கவனி, ஒரு சாட்சியை சொல்லிடுறேன். அஹ், நாங்க இந்துக்களா இருந்தோம் நான் சொன்னேன்ல, அப்பா அம்மாலாம் இந்துக்கள்னு சொன்னேன்ல. நாங்க எப்படி இயேசுகிட்ட வந்தோம்னா, நான் சின்ன பையனா இருக்கும்போது நிமோனியா, டிப்டீரியா, பிரெயின் டிபி மூணு வியாதியை ஒரே நேரத்துல தாக்கி இதே அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல்ல தான் டாக்டர் கைவிட்டு எல்லாம் செத்து போச்சு. ஹார்ட் பீட் மட்டும்தான் இருக்கு. கரெக்டா இருபது நிமிஷத்துல இந்த ஹார்ட் பீட் நின்றோன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாராம். அப்போதான் அந்த ஹாஸ்பிட்டல்ல ஜெபிக்க வர்ற ஒரு அம்மா பக்கத்து அறையில ஜெபம் பண்ணிட்டு இருந்தவங்க எங்க அம்மாவுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன் என் பிள்ளை செத்துட்டுன்னு சொல்றாங்க, ஹார்ட் பீட் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க, டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு. அப்போ அந்த அம்மா நான் ஜெபம் பண்ணட்டுமான்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மா முழங்கால் படியிட்டு அமேன் எனக்காக பாரத்தோடு அமேன் ஸ்தோத்திர ஜெபம் இருக்கிறாங்க, கண்ணீரோடு ஜெபம் இருக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கேட்டு தேவனுடைய வல்லமை என்னை தொட்டு என்னை சுகமாக்கி இருக்கிறது. அல்லேலூயா, பிரைஸ் காட். அந்த அற்புதத்தை எங்க அப்பா அம்மா கண்டுதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. இதே அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல்ல தான் எனக்கு ஆண்டவர் உயிரை கொடுத்தார். இன்னைக்கு என்ன ஊழியக்காரனா வச்சிருக்கிறார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு எங்களை ஆண்டவர் ஊழியக்காரனா வச்சிருக்கிறார். என் கூட பிறந்த தம்பி முழு நேர ஊழியத்துல இருக்கிறான், என் தங்கச்சி முழு நேர ஊழியத்துல இருக்கிறா, என் பிள்ளைகள் முழு நேர ஊழியத்துக்காக நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இந்துக்களா இருந்த எங்களை அப்பாவுக்கு ஊழியம் செய்ய கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்காக வாழ எங்களை வைத்திருக்கிறார்.
ஆமென். சோத்திரம். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்கும். எல்லாம் கண்ணை மூடிக்கொள்ளுங்க, கண்ணை மூடிக்கொள்ளுங்க. தோத்திரம். எல்லாம் கண்ணை மூடிக்கொள்ளுங்க. எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? உங்க கையை மட்டும் உயர்த்துங்க, நான் ஜெபிக்கிறேன். முதல்ல டெலிவரன்ஸ். என்னுடைய சரீரத்துல வியாதி இருக்கு பாஸ்டர், கொஞ்ச நாளாவே என் சரீரத்துல வியாதி இருக்குது, அல்லது பிசாசுனுடைய போராட்டங்கள் இருக்குது. கையை வைத்துக்கிடுங்க, நான் ஜெபிக்க போறேன். ஹalleluya, ஹalleluya. கொஞ்சம் நேரம் எடுத்து நான் ஜெபம் பண்றேன். ஆமென். அப்படிப்பட்டவங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி வாங்க பார்ப்போம், முன்னாடி வாங்க பார்ப்போம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இங்க வாங்க, என் பக்கத்துல வாங்க. ஆமென். ஆண் ஆண் பெண்கள் இங்க வாங்க, ஆண்கள் இங்க வாங்க. பெண்கள் என் பக்கத்துல இந்த சைடு வாங்க, ஆண்கள் இங்க வாங்க. தோத்திர விடுதலை வேணும்னா அங்க வாங்க, விடுதலை வேணும்னா அங்க வாங்க. பெண்கள் இந்த பக்கத்துல வாங்க. ஆமென். ஹalleluya. வேடிக்கை பார்க்கிற நேரம் அல்ல, பல வருட பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிற நேரம் இது. பெண்கள் இந்த சைடு வாங்க, ஆண்கள் இந்த பக்கத்துல வாங்க. ஜெப தேவையுள்ள ஆண்கள் இந்த சைடு வாங்க. வெக்கப்படாதீங்க, ஜெபிக்க வெக்கப்படக்கூடாதுங்க, ஜெபிக்க வெக்கப்படக்கூடாது. வாங்க, என் பக்கத்துல வாங்க. ஆண்கள் வாங்க, இங்க வாங்க, என்கிட்ட வாங்க. ஷக்காபா ஹந்தாலாபா. பெண்கள் அங்க வாங்க, ஆண்கள் என் பக்கத்துல வாங்க, இங்க வாங்க. தோத்திர விடுதலை வேணுமா? இங்க வாங்க பிரதர், இங்க வாங்க, அப்படி வாங்க, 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 வாங்க. ஆமே. சோத்திரம், சோத்திரம், தோத்திரம். வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. ஷக்காபா ஹந்தா ராபா லாபா. எல்லாம் எல்லாம் கண்ணை மூடிக்கிடுங்க. இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலையை நீங்க பார்க்கணும். தோத்திர பல வருஷ வேதனை, பல வருஷ வேதனை. சி மைனர் கொடுங்க தம்பி, சி மைனர் கொடுங்க. ராபா ராபா ஷக்காபா. ஆண்கள் வாங்க ஐயா, வாங்க ஐயா. இன்னும் யாரெல்லாம் இருக்கிற ஆண்கள் வாங்க. கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான். பெண்கள் வாங்க, பெண்கள் இந்த பக்கத்துல வாங்க. கண்ணை மூடிக்கிடுங்க, கண்ணை மூடிக்கிடுங்க, கண்ணை மூடிக்கிடுங்க, கண்ணை மூடிக்கிடுங்க, கண்ணை மூடிக்கிடுங்க. வேற வழி இல்லை பிரதர், சிஸ்டர், வேற வழி இல்லம்மா. எத்தனையோ நேரம் நீ எங்கெல்லாமோ அலைஞ்சு பரிதவித்து நிற்கிறங்க, பரிதவித்து நிற்கிற. எனக்குன்னு யாருமே இல்லை பாஸ்டர், எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை, என் கஷ்டத்தை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை. யோசேப்பின் தேவன் சொல்றார், உன் சிறையிருப்பை நான் மாற்றுவேன். கையை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க. அந்நிய பாஷையில பேசலாம், அழலாம், அழுது ஜெபம் பண்ணலாம். நான் சொல்லும் வரைக்கும் கை தட்டக்கூடாது, நான் சொல்ற வரைக்கும் கை தட்டக்கூடாது. அழுது ஜெபம் பண்ணலாம். எனக்குன்னு யாரும் இல்லை பாஸ்டர், என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை, என்னை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லை. தீய பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியல, குடி பழக்கத்திலிருந்து விடுதலை இல்லை, தீய பழக்கத்திலிருந்து விடுதலை வேணும். ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணுமா, ஜெபம் பண்ணு. சரீரத்துல வியாதி. C minor. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்ல. பீட்டு கூட, பீட்டு பீட்டு கூட. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்ல. பக்கபலம். பீட்டு கொடுங்க, பீட்டு கொடுங்க, பீட்டு கொடுங்க. உரபலபலபா சங்கபலபரபா உரபபபபபப உரபலபா. என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ. மயில்டு இந்த வீட்டில் நின்று விடுவீரோ, ஏழைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ. கைகள் எல்லாரும் உயர்த்து. இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம். கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். தீமைகள் என்னை சூழும் நேரம், தீயவர் என்னை சூழும் நேரம். கைகளை உயர்த்தி தூயவரே ரட்சி, தூயவரே ரட்சி.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, பக்கபலம் நீரே. இயேசுவே, உங்க ரத்தத்தினால என்ன கழுவுங்கப்பா. என் குற்றங்கள் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் என்ன கழுவுங்கப்பா. கண்ணீரோடு கேட்பீங்களா? என் பாவத்தை மன்னிங்க, என் குறைகளை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க, என் மீறுதல்களை எனக்கு மன்னிங்கப்பா. உம்மை துக்கப்படுத்தினதை எனக்கு மன்னிங்கப்பா. கைகளை உயர்த்தி கண்ணீரோடு இயேசுவே, ஏசப்பா, உங்க ரத்தத்தினால என்ன கழுவுங்க. கேளுமா, கேளுமா, கேளுமா. ஏசப்பா, உங்க ரத்தத்தினால என்ன கழுவுங்க. இயேசுவே, உங்க ரத்தத்தினால என்ன கழுவுங்க. என் குறைகளை மன்னிங்கப்பா. எனக்கு விடுதலை தாங்கப்பா, எனக்கு விடுதலை தாங்கப்பா, எனக்கு இறங்குங்கப்பா. இரக்கமுள்ள தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே. சத்தத்தை உயர்த்தி கேளுங்க, கண்ணீரோடு கேளு. எனக்கு இறங்குங்கப்பா, என் குற்றம் குறைகளை மன்னிங்க, உங்க ரத்தத்தினால என்ன கழுவுங்க, உங்க பிள்ளையா என்ன ஏற்றுக்கிடுங்கப்பா. உமக்கு பிரியமா நான் வாழ்வேன்ப்பா, உம்மை பிரியப்படுத்தி நான் வாழ்வேன்ப்பா. கடைசி வரைக்கும் நான் உறுதியா நிற்பேன்ப்பா. என்ன வந்தாலும் வழி விலக மாட்டேன்ப்பா. என்னை நம்புங்க, என்னை நம்பி என்ன ஆசீர்வதிங்கப்பா. ஒரு கையை உங்க தலை மேல வச்சுக்கிடுங்க, ஒரு கையை பரலோகத்துக்கு நேராக உயர்த்துங்க. ஒரு கையை உங்க தலை மேல வச்சுக்கிடுங்க, ஒரு கையை பரலோகத்துக்கு நேராக, வானத்துக்கு நேராக உயர்த்தி எனக்கு விடுதலை தாங்க. கண்ணீரோடு கேளு, எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு பரிபூர்ண விடுதலை வேணும்ப்பா. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கூட போதாதுப்பா. இன்னும் அந்த ஒரே ஒரு விஷயத்துல எனக்கு விடுதலை வேணும். அந்த ஒண்ணுதான், அந்த ஒண்ணுதான், அந்த ஒண்ணுதான், அந்த ஒண்ணுதான். ஒரு அவார் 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 அவா, அந்த ஒரு விஷயம் தானே, அந்த ஒண்ணுதானே பிரதர் சிஸ்டர், அந்த ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. அழுது ஜெபம், எனக்கு விடுதலை தந்துருங்கப்பா, எனக்கு விடுதலை தந்துருங்கப்பா, எனக்கு பரிபூர்ண விடுதலை வேணும். விடாதம்மா, இன்னைக்கு விட்டுறாதீங்கம்மா. ஐயா, இன்னைக்கு விட்டுறாதீங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை மாறும். இன்று முதல் உங்க வாழ்க்கை மாறும். இன்று முதல் உங்க சூழ்நிலை மாறும். இன்று முதல் உங்க கஷ்டம் மாறும். இன்று முதல் உங்க வேதனை மாறும்.
ஓ ஓ ரகா பா பா. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்னார் அல்லவா? அதே தேவன் தானே நம்ம ஆராதிக்கிற தேவன். இப்ப கூட உன் கண்ணீர் இங்க விழுது பாரு. இந்த இடத்துல உங்க கண்ணீர் சிந்தப்படுது பாரு. கர்த்தர் கையில ஏந்துறார், அந்த கண்ணீரை கையில எடுக்கிறார். ஷக்கா பா ஹாபா ராபா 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 ரபா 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 ஷபா லபா ரபா ரா ரபா லபா ரகபா லபா. விடாதீங்க, விடாதீங்க. இப்போ இப்போ அப்படியே அப்படியே நீங்க உங்க கைகளெல்லாம் கீழே போட்டுருங்க, கைகளெல்லாம் கீழே போட்டுருங்க. இப்போ எல்லாம் கண்ணை மூடிக்கிடுங்க. உங்க மனசுல உங்க மனசுல எனக்கு பரிபூர்ண விடுதலை வேணும் அப்படின்னு நீங்க கேட்கணும். என்ன? ஆனா யாரும் சத்தமா ஜெபிக்க வேண்டாம், யாரும் சத்தமா ஜெபிக்க கூடாது. உங்க உதடு மட்டும் வேணா அசையலாம். ஆனா என்ன சொல்லணும் உங்க மனசு தெரியுமா? ஆவியானவரே எனக்கு பரிபூர்ண விடுதலை தாங்க. இந்த ஒரு வார்த்தை தான், ஆவியானவரே எனக்கு பரிபூர்ண விடுதலை தாங்க. திரும்ப சொல்லுங்க, ஆவியானவரே எனக்கு பரிபூர்ண விடுதலை தாங்க. இதை மனசுல சொல்லுங்க, வாயில சொல்லாதீங்க, வாயில சொல்லாதீங்க. இப்போ இப்போ மனசுல சொல்லுங்க, உங்க மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ சில கட்டுகள் உடைய போகுது, சில கட்டுகள் உடைய போகுது, சில அசுத்த ஆவிகள் வெளியேற போகுது, சில பலவீனங்கள் மாற போகுது. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. ம் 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 ம். பிசாசே, பலவீனப்படுத்துகிற ஆவியே, வா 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 வெளியே, வா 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 வெளியே. எல்லா எல்லா போராட்டத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, குடிவெறியின் ஆவி, தோத்திர தற்கொலையின் ஆவி, தோரா வாலா வாலா வா. இப்போ இப்போ அதற்கு நான் கட்டளை எடுக்கிறேன். வெளியே வருது அந்த ஸ்பிரிட், வெளியே வருது. ம் ம் ஒரு பாபா ஷக்கபாலாபா. இயேசுவின் நாமத்துல சொல்றேன், இந்த ஜனங்களை விட்டு வெளியேறு, வெளியேறு இயேசுவின் நாமத்துல. ராபா ஷக்கபாலாபா. சிலருக்குள்ள இருந்த அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி வெளியே வருது, பலவீனப்படுத்துகிற அந்த ஸ்பிரிட் வெளியே வருது. Come out. அந்த தற்கொலையின் ஆவி வெளியே வருது. ராபா ஷக்கபாலாபா ராபா ஷக்கராபா ராபா ராபா லாபா ஷபா லாபா. உங்க மேல உங்க மேல விடுதலை கொடுக்கிற அந்த வல்லமை உங்க மேல வருது பிரதர் சிஸ்டர். இப்போ இப்போ நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்துல சொல்றேன், இயேசுவின் நாமத்துல சொல்றேன். இப்ப விடுதலை உண்டாகுது, அந்த கட்டுகள் உடையுது. உங்களுக்கு ஒரு விடுதலை ஆவியானவர் கொடுக்கிறார். இந்த இடத்துல தேவனுடைய மகிமை இறங்குது, அசுத்த ஆவிகள் வெளியேறுது. ம் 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 ம். உங்களுக்கு தெரியுது, உங்களுக்குள்ள இருந்து கர்த்தர் அதை வெளியே எடுக்கிறார், உங்களுக்குள்ள இருந்து அதை வெளியே எடுக்கிறார். பல வருஷமா உனக்குள்ள இருந்த அந்த பலவீனப்படுத்துகிற ஆவிய கர்த்தர் இப்ப வெளியே எடுக்கிறார் உன் சரீரத்திலிருந்து. ஷக்கபா ரபா ரபா உராபா ரபா. ஆமென், ஹல்லேலூயா. விட முடியாத சில தீய பழக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தர்றார், விடுதலை தர்றார், விடுதலை தர்றார். ஆமென், ஸ்தோத்திரம். உங்களை உங்களை ஒடுக்கி வைத்திருக்கிற அந்த வல்லமைகள், உங்களை ஒடுக்கி வைத்திருக்கிற அந்த வல்லமைகள் விலகுது.
இயேசுவின் நாமத்துல சொல்றேன். ம் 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 ஷக்கபா. ஜெபம் பண்ணி மனசுக்குள்ள ஜெபம், மனசுக்குள்ள ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஆ, கண்ணீரோடு ஜெபம் பண்ணணும். எனக்கு இன்னைக்கு விடுதலை தராம நாம விட மாட்டேன். எனக்கு இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யாம நாம விட மாட்டேன். எனக்கு ஒரு விடுதலை தராம நாம விட மாட்டேன். இன்றைக்கு இந்த இடத்தை விட்டு நான் விடுதலை இல்லாம போக மாட்டேன்னு மனதுக்குள்ள ஆழமா கண்ணீர் மட்டும் வந்துகிட்டே இருக்கணும். கண்ணீர் மட்டும் வந்துகிட்டு இருக்கணும். சத்தம் வரக்கூடாது, கண்ணீர் மட்டும் வரணும். சத்தம் வரக்கூடாது, கண்ணீர் மட்டும் வரணும். ஒரு ராபா ஷக்கலாபா. எனக்கு விடுதலை தந்துருங்கப்பா, எனக்கு விடுதலை தந்துருங்கப்பா, என் சூழ்நிலையை மாத்திருங்கப்பா, எனக்கு மனம் இறங்கிருங்கப்பா. ராபா பா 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 ஷபா லாபா. இயேசுவின் நாமத்துல இப்ப சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், குமாரன் இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இப்போ அந்த விடுதலை வருது, விடுதலை வருது, விடுதலை வருது. இப்போ அந்த விடுதலை வருது. அந்த கட்டு உடையுது, அந்த கட்டு உடையுது, அந்த கட்டு உடையுது. பிரதர் சிஸ்டர், அந்த கட்டு உடையுது, அந்த அசுத்த வல்லமைகள் விலகுது இயேசுவின் நாமத்தில். இப்போ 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 கையை தட்டி ஆவியில நிறைந்து in Jesus name, in Jesus name. பரிசுத்த ஆவியின் அக்கினி, பரிசுத்த ஆவியின் அக்கினி, பரிசுத்த ஆவியின் வல்லமை. ஷபாலபாராபாரா உராபாராபாரா. விடுதலை, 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 பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண விடுதலை. ஹalleluya. Thank you, Holy Spirit. கவனிங்க, கவனிங்க. என்னுடைய ஆவியில நான் ஃபீல் பண்ணி சொல்றேன், நிறைய பேரை கர்த்தருடைய கரம் தொட்டுச்சு, நிறைய பேருக்குள்ள விடுதலை. இன்று முதல் உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். இன்று முதல் உங்களுக்கு ஒரு வாசல் திறக்கும். இன்று முதல் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இன்று முதல் உன் சுக வாழ்வு துளிர்க்கும். ஹalleluya. இப்போ உங்க இடங்களுக்கு போங்க, உங்க இடங்களுக்கு போங்க, உங்க இடங்களுக்கு போங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார், உங்க கட்டுகளை உடைச்சிருக்கிறார். இப்ப செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வியாதி இல்லை, அந்த கட்டியே இல்லைங்கிறேன். இப்ப எல்லாம் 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 ஒருமனப்பட்டு ஓ ராபா ஹந்தா ராபா ஷகா ராபா எல்லாம் எல்லாம் அவங்கவுங்க இடங்களுக்கு போங்க, அவங்கவுங்க இடங்களுக்கு போயிருங்க. பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சிக்கிடுங்க, எழும்பி நின்றுக்கிடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நடத்துறேன். பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சிக்கிடுங்க. தோத்துறோம். எழும்பி நின்று பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சிக்கிடுங்க. ஓ ஹalleluya. தோத்துறோம், தோத்துறோம். எழும்பி நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டே நிமிஷம் தான். ஆ பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சிக்கிடுங்க. எழும்பி நிற்க முடியாட்டா உட்காந்துக்கிடுங்க. நின்னா கீழே விழுந்துருவேன்னா உட்காருங்க, மற்றபடி கையை பிடிச்சிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சிக்கிடுங்க. எல்லாம் ஒருமனப்பட்டு இந்த பட்டணத்துல ஒரு விடுதலை வரணும்.
இந்த பட்டணத்துல ஒரு எழுப்புதல் வரணும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு எழுப்புதல் வரணும். ஒரு ரபா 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 ஷபா ரபா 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 ஒரு ரபா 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 ரபா. விடக்கூடாது, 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 விடக்கூடாது. இந்த பட்டணத்துல ஒரு அசைவு வரணும். அவர்கள் கூடியிருந்து ஜெபித்த இடம் அசைந்ததல்லவா? இங்க ஒரு அசைவு உண்டாகணும். இந்த இடத்துல தேவ மகிமை இறங்கணும், தேவனுடைய வல்லமை இறங்கணும். நல்ல அந்நிய பாஷையில ரக்கா பாஹா உரா பல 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 ப ரபா உரா பர பர பல ப ரபா உரா பல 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 ப ரபா ஷபா லப ரப லப ரபா ரக பல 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 ப ரபா உரா பல பல ப ரப லபா. இந்த பட்டணத்துல ஒரு விடுதலை, இந்த பட்டணத்துல ஒரு எழுப்புதல், இந்த மாவட்டத்துக்கு ஒரு விடுதலை, இந்த மாவட்டத்துக்கு ஒரு விடுதலை, இந்த மாவட்டத்துக்கு ஒரு விடுதலை. எழுப்புதல் அக்கினி, எழுப்புதல் அக்கினி இந்த பட்டணத்துல போடப்படட்டும், சபைகள்ல போடப்படட்டும், ஊழியங்கள்ல போடப்படட்டும். இந்த மாவட்டம் முழுசும் தேவனுடைய அக்கினி இறங்கட்டும், தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். உரா பரா பரா ஷம்பலா பரா பரா உரா பரா பரா. ஹல்லேலூயா. எல்லா சபைகளும் எழுப்புதல் அடையணும். எல்லா சபைகளுக்குள்ள ஒரு எழுப்புதல் வரணும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஊழியக்காரங்க மேல, ஊழியக்காரிகள் மேல அபிஷேக அக்கினி ஊற்றப்படுவதாக, அபிஷேக அக்கினி ஊற்றப்படுவதாக. எல்லா ஊழியர்கள் மேல, ஊழியக்காரிகள் மேல, ஊழியர்களுடைய பிள்ளைகள் மேல அபிஷேக அக்கினி ஊற்றப்படுவதாக. ஹல்லேலூயா. கைகளை தட்டி நல்ல ஆவியில நிறைந்து ஷபர பர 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 பர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.